எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai வடபழனியில் இருக்கக்கூடிய ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து போரூர் செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய, அதாவதுங்க ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய MEGAMART shopping மால்லேருந்து அதுக்கு பேக் சைடு பின்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு நேராக போயிட்டு ராமாபுரத்தில் போய் ஜாயிண்ட் ஆகுங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டி ராமாபுரம் வரைக்கும் போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதுக்கு முன்னாடியே, அதாவது கைக்கான் குப்பம்னு சொல்லுவாங்க, அந்த கைக்கான் குப்பம் மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடுங்க. இந்த முப்பது அடி ரோட்டில் லேண்டு ஃப்ரண்டேஜ், அந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடிங்க. அந்த இடத்தோட நீள அகலம், லேண்டோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுக்கு அறுபத்தி மூணுங்க. அந்த இடத்தோட மொத்த அளவு, அதாவது டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சதுரடிங்க. இந்த இடம் பட்டா லேண்டு தான். இந்த இடம் இருக்கக்கூடிய ஃபேஸிங்னு பார்த்தீங்கன்னா South Facing, தெற்கு பார்த்த பிளாட்டுங்க இது. இந்த இடத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்தோட உரிமையாளர் வந்து மூணு கோடி ரூபா அப்படின்னு விலையை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் உண்மையிலேயே வந்து நல்ல அருமையான இடங்க. அதாவது இந்த சைடு பார்த்தீங்கன்னா Arcot road main road, mega மார்ட்டுக்கு back side. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ராமாவரம் போகிற வழியில் கைக்கான் குப்பத்தில் கைக்கான் குப்பம் மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் வந்து எந்த மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று இண்டிவிஜுவல் வில்லா கட்டி கட்டிக்கலாம். அது இல்லாமல் கீழே கமர்ஷியல் கட்டிட்டு மேலே வந்து நாங்கள் மேலே வந்து நாங்கள் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் இருந்துக்கலாம். ஏன்னா முப்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ் வரங்காட்டி உங்களுக்கு என்ன மாதிரி வசதிக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இது டைரெக்டாக ஓனர்கிட்ட தாங்க இருக்குது. நம்முடைய பதிவில் ஏற்கனவே சொல்கிற மாதிரி அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ கிடையாதுங்க. இந்த ரெண்டு பேரும் ப்ராப்பர்ட்டி ஏசி வந்து போட்டு வச்சுருந்தாங்கன்னா கூட நம்ம அவங்களுடைய இடத்த பற்றின பதிவை வந்து நம்ம இதில் போடுறதில்ல. ஏன்னா டைரெக்டாக ஓனரோட ப்ராப்பர்ட்டி மட்டும்தாங்க நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து பதிவு போட்டிருக்கிறோம். நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த இடத்துல நீங்கள் இடத்த பற்றி விசாரித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதை விட அதிகமான ரேட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இன்னும் ஒரு முந்நூற்றி எண்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் போட்டால் ஒரு கிரவுண்டுங்க லேண்ட் ஏரியா.
அப்போ ஒரு கிரவுண்டு லேண்ட் ஏரியாவுக்கு கம்மியாக இருக்கக்கூடிய இடம் மூணு கோடி ரூபா சொல்கிறாங்கன்னா நல்ல ரேட்டு தான். அதுவும் இல்லாமல் ஏன்னா நான் நல்ல ரேட்டுன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் இடத்த பார்த்துட்டு பையர்ஸ் வந்து நீங்கள் தான் கஷ்டப்பட கஷ்டப்பட்ட பணத்தில் வாங்குறீங்க. உங்களுக்கு ரேட்டு குறைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இடத்த பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர் மீட்டிங் தரோம். நீங்கள் ரேட்டை வந்து ஓனர்கிட்டே வந்து டேரெக்டாக பேசிக்கிங்க. எந்த ரேட்டு ஃபைனல் பண்ணுறீங்களோ டோக்கன் அட்வான்ஸ் வாங்கி பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்களுடைய லீகல் அட்வைஸ்ட்டை கொடுங்க. உங்களுடைய லாயர் வந்து ஓகேன்னு சொல்ல சொல்கிறாரு அப்படின்னா இந்த இடத்துல எந்த வில்லங்கமும் இல்லை, இடத்த வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா தயவு செஞ்சு டிலே பண்ணாமல் இம்மிடியட்டாக வந்து லேண்டை வந்து உங்கள் பேரில் பத்திரம் பதிவு பண்ணிக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.